ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பிருத்விஸ் கிச்சனில் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பொடி செய்யலாம். அந்த பொடிக்கு தேவையான பொருட்கள் என்ன, அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இருபது பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேங்க. இருபது பூண்டு பல், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு தான் புளி, அவ்வளோதான். பத்து நீட்டு மிளகாய், அது காம்பை கிள்ளிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதுக்கு முக்கியமான விஷயம், இந்த பூண்டை வந்து தோலோடு தான் செஞ்சு செஞ்சு அப்படியே போடணும். இதை இந்த தலைப்பகுதி பார்த்திங்களா, இந்த தலைப்பகுதியும் இந்த வால் பகுதி மட்டும் கட் பண்ணிவிட்டு தோலோடு போட்டுருங்க. தோலை உரிக்க வேண்டாம், ஓகேங்களா? பூண்டை வந்து தோலை உரிக்க வேண்டாம். இந்த தலைப்பகுதியும் கா வால் பகுதியும் கட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுருங்க. இப்போது இந்த மிளகாய் மட்டும் வறுத்தா போதும். பூண்டையோ புளியோ எதையுமே எண்ணெயில் போட வேண்டாம். மிளகாய் மட்டும் எண்ணெயில் போட்டு அந்த கலர் மாறுற மாதிரி வர்ற வரை மாறி வர்ற வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு ஓட்டி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. பூண்டு இட்லிக்கு தேவையான பூண்டு பொடி ரெடி. இந்த பொடிக்கு பேர் பூண்டு பொடின்னு பேர், ஓகேங்களா? வாங்க இப்போ இந்த மிளகாய் வறுத்து எடுத்து வந்துடலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த பேனை வச்சிடலாம். பேனை வச்சுட்டு இந்த மிளகாய் வறுக்கிறதுக்கு உண்டான ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். ரெண்டு ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டுருக்கேன், அவ்வளோதாங்க. அது மேலே எதுவும் கிடையாது. அந்த இந்த எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது இந்த மிளகாவை போட்டுருவோம். இந்த மிளகாவை இந்த ரெட் கலரு மாறுற டார்க் ஆகிற வரையும் நம்ம வறுத்து எடுத்துப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த கலர் மாறி வந்துருச்சு. இப்போ ரெட் கலர் வந்து எப்படி டார்க்காக வந்துச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சூடு ஆறணும். சூடு ஆறின பிறகு நம்ம இதை அரைச்சி எடுத்து வந்துடலாம். எப்படின்னு பாருக்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூடு ஆறிடுச்சு. இப்போது மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்து வந்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிடுங்க. தனித்தனியாக போட்டு அரைக்கணும் இல்லை, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம பூண்டு பொடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது அரைச்ச பிறகு இது இப்படி தான் இருக்கும். கட்டித்தன்மையாக தான் இருக்கும், திப்பி திப்பியாக தான் இருக்கும். நீங்கள் பவுடராக இருக்குன்னு யோசிக்க இல்லையேன்னு யோசிக்காதீங்க. இது பவுடர்லாம் வராது. ஏன்னா இது வந்து பூண்டு தோலோடு போட்டு அரைச்சிருக்கோம், புளி வச்சு அரைச்சிருக்கோம். அதனால் இது வந்து பவுடராக வராது. இது இப்படி தான் இருக்கும். இந்த பொடி, இந்த பூண்டு பொடினா இதுக்கு பேர் தான் பூண்டு பொடின்னு அர்த்தம்.
நீங்களும் இது போல் அரைச்சி செஞ்சு பாருங்கள். நான் கம்மியான குவான்டிட்டிக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து மிளகா வச்சா செஞ்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Like பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் ஐ பெல் ஐக்கான ஒரு தட்டை தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நோ வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.